எனவே அன்பானவர்களே, இந்த ஜும்மாவுடைய நாளிலே அதிகமாக அதிகமாக ஸலவாத் ஓதுங்கள். இரண்டாவது தெரியுமா? அதிகமாக அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள். மூன்றாவது எதுவென்றால் சூரத்துல் காஃப், இந்த அத்தியாயத்தை ஓதுங்கள். மிகப்பெரிய ஒரு பாக்கியம், மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறது. எனவே அன்பானவர்களே, ஜும்மாவுடைய பாக்கியத்தை யார் பெறுகிறார்களோ, ஜும்மாவுடைய பாக்கியத்தை யார் அறிகிறார்களோ, ஜும்மாவுடைய நன்மை நமக்கு கிடைத்து விட்டால் இதை விட ஒரு பாக்கியம் வேறு ஒண்ணும் கிடையாது. எனவே அன்பானவர்களே, ஜும்மாவுடைய நாளிலே யார் பாங்கு சொல்லப்பட்டு உடனே பள்ளிவாசல் வருகிறார்களோ அவர்கள்தான் ஜும்மாவுடைய முழு நன்மையை பெற்றுக் கொள்கிறார். இல்லை என்று சொன்னால் ஒரு பகுதி நன்மை தான் அவருக்கு கிடைக்கும், தொழுத நன்மை தான் அவருக்கு கிடைக்கும். மற்றது அப்படி அல்ல. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஜும்மாவுடைய முழு நன்மை உமக்கு கிடைக்கப்பட வேண்டும் என்றால் பாங்கு சொல்லக்கூடிய நேரத்திலேயே பள்ளிவாசலுக்கு வாருங்கள். பள்ளிவாசல் வருகை தந்து விட்டால் எவ்வளவு நன்மைகள் இருக்கின்றதோ அனைத்து நன்மை நமக்கு கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வ ஷுக்ருல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் கலாமில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாஹ் மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ ذلكم خير لكم إن كنتم تعلمون. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم.
அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும் சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே ஜும்மா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே ஒன்பதாவது வசனத்திலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலா. ஓ முஸ்லிம்களே, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, ஓ விசுவாசிகளே, ஜும்மாவுடைய தினத்திலே ஜும்மாவுடைய பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் இலா திக்ரில்லாஹி வதருல் பை, உங்களுடைய வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் பால், அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் பக்கம் விரைந்து செல்லுங்கள் என்று சொல்கிறான். ஸாலிகும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் இது தான் உங்களுக்கு சிறந்தது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே தெளிவாக அழகாக எடுத்து காட்டுகிறான். அதாவது இந்த வசனத்திலே சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா அன்பானவர்களே? ஜும்மாவுடைய நாளிலே ஜும்மாவுடைய பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், மற்ற வேலைகள், எந்த வேலைகளாக இருந்தாலும் சரி, எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, அதை விட்டுவிட்டு அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து செல்லுங்கள், அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் பக்கம் விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிடுகிறான். எந்த அளவுக்கு உத்தரவு என்றால், யார் பாங்கு சொல்லப்பட்ட பிறகும் கூட வியாபாரம் செய்தால், கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டால் அந்த காசு இருக்கிறது, அந்த பணம் இருக்கிறது, ஹராமாக இருக்கிறது, தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது இஸ்லாத்திலே. அதற்கு பிறகு சொல்லப்படுகிறது, ஜும்மாவுடைய நாளிலே ஜும்மா தொழுத பிறகு அதற்கு பிறகு உங்களுடைய வியாபாரத்தை செய்யுங்கள், உங்களுடைய வேலைகளை ஈடுபடுங்கள். அப்படி செய்தால் ஃபப்தகு மின் ஃபதுலில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஃபழ்ல் உங்களுக்கு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி இருக்கிறது. அல்லாஹ் நான் நம்முடைய வியாபாரத்திலே பரக்கத்தை தருவான், ரஹமத்தை கொட்டுவான், ரஹமத் பொழியப்படும். அதாவது அந்த வியாபாரத்திலே பல மடங்கு அபிவிருத்தி கிடைக்கும் என்று குர்ஆனுடைய வசனம் நமக்கு அழகாக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. எனவே ஜும்மாவுடைய நாளிலே முதல் முதலில் முக்கியத்துவம் தருவது எது என்று சொன்னால் அது ஜும்மாவுடைய தொழுகைக்காகத்தான் இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய தொழுகையாக ஜும்மாவுடைய தொழுகை இருக்கிறது.
அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த ஜும்மாவுடைய தொழுகை இருக்குல்ல, அனைத்து முஸ்லிம்கள் மீது கடமையாக இந்த ஜும்மாவுடைய தொழுகை இருக்கிறதே அனைத்து முஸ்லிம்களின் மீது கடமையாக கடமையாக இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஜும்ஆத்து ஹக்குன் வாஜிபுன் அலா குல்லி முஸ்லிம் ஃபீ ஜமாஅத்தின் இல்லா அர்பா. ஜும்மாவுடைய தொழுகை இருக்கிறதே, ஜமாத்துடன் தொழுவது அனைத்து முஸ்லிம்களின் மீது கடமையாக கடமையாக இருக்கிறது. இல்ல அர்பா, நான்கு நபரை தவிர, நான்கு நபரை தவிர. அவர்கள் யார் என்றால், அப்துன் மம்லூகுன், யார் அடிமையாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது ஜும்மா தொழுகை கடமை இல்லை. அதே போல அவ் இம்ராத்துன், பெண்கள் மீது ஜும்மாவுடைய தொழுகை கடமை அல்ல. அதே போல் அன்பானவர்களே, அவ் சபியுன், பருவமடையாத குழந்தைகள் இருக்கிறார்களே, இவர்கள் மீதும் ஜும்மா தொழுகை கடமை அல்ல. அதே போல அவ் மரீதுன், யார் நோயாளியாக இருக்கிறார்களோ அவர்கள் மீதும் ஜும்மா தொழுகை கடமை அல்ல. இவர்களை தவிர இவர்களை தவிர அனைத்து முஸ்லிம்களின் மீதும் ஜும்மாவுடைய தொழுகை கடமையாக இருக்கிறது, கட்டாயமாக இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்றாங்க. அன்பானவர்களே, யார் ஜும்மாவுடைய தொழுகையை வெறுமனை விட்டு விடுகிறார்களோ, ஜும்மாவுடைய தொழுகை என்று தெரிந்தும் கூட, ஜும்மாவுடைய நாள் என்று தெரிந்தும் கூட யார் ஜும்மாவுடைய தொழுகையை விட்டு விடுவாரோ, அல்லாஹ் என்ன செய்றான் தெரியுமா? அவருடைய உள்ளத்திலே முத்திரையை குத்தி விடுகிறான், கஃப்லத், அலட்சியவாதி என்று. அந்த முத்திரை குத்தப்பட்டு விட்டால் அன்பானவர்களே, அதற்கு பிறகு அவனுக்கு எந்த நேர்வழியும் கிடைக்காது. எப்படிப்பட்ட விடயம் பாருங்க. எனவே அன்பானவர்களே, ஜும்மாவுடைய தொழுகையை பேணுதலாக பேணுதலாக முக்கியத்துவம் தந்து நாம் தொழுக கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல் தான் அன்பானவர்களே, மேலும் பாருங்க, இந்த ஜும்மாவுடைய நாளிலே யார் நல்ல முறையில் ஒழு செய்து ஜும்மா தொழுகைக்காக வந்து, யார் நல்ல முறையிலே ஒழு செய்து ஜும்மாவுடைய தொழுகைக்காக வந்து இமாம் குத்பா தருவார் இல்லையா, அத்தை கவனமாக கவனமாக கேட்பாரோ, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அவருக்கு எப்பேற்பட்ட பாக்கியம் என்றால், இந்த ஜும்மாவிலிருந்து சென்ற ஜும்மா வரை மேலும் மூன்று நாட்கள், அதாவது அனைத்தும் பத்து நாட்கள் அவருடைய பாவங்கள், அவர் பாவம் செய்திருப்பார் இல்லையா, அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்து சொல்றாங்க. எனவே அன்பானவர்களே, இந்த பாக்கியம் பெறுவதற்காக கண்டிப்பாக நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பானவர்களே, மேலும் பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஜும்மாவுடைய நாளிலே கடமையான குளிப்பை குளிப்பது போல, யார் ஜும்மாவுடைய நாளிலே கடமையான குளிப்பு இருக்குல்ல, அந்த கடமையான குளிப்பை குளிப்பது போல குளித்து விட்டு ஜும்மா தொழுகைக்காக வருவார்களே, அவருடைய நன்மையை கேட்டால் அதிசயித்து போவோம், ஆச்சரியப்படுவோம். இந்த அளவுக்கு நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மக்களுக்கு வழங்க, அதாவது ஜும்மா தொழுகையாளிக்கு வழங்குகிறான். அது என்னவென்ற என்னவென்றால் சகோதரர்களே, யார் பள்ளிவாசலுக்கு முதல் யார் பள்ளிவாசலுக்கு முதலில் வருவாரோ அவர் ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தவர் போன்றாவார். யார் ஜும்மாவுடைய நாளிலே ஜும்மாவுடைய பாங்கு சொல்லப்பட்டு யார் முதலாக பள்ளிவாசலுக்கு வருவாரோ ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தவர் போன்றாவார். யார் இரண்டாவதாக வருவாரோ அவர் ஒரு மாட்டை குர்பானி கொடுத்தவர் போன்றாவார். அதே போல் அன்பானவர்களே, யார் மூன்றாவதாக வருவார்களோ அவர் ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்தவர் போன்றாவார். அதே போல யார் நான்காவதாக வருவார்களோ அவர் ஒரு கோழியை அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்தவர் போன்றாவார். அதே போல அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, யார் ஜும்மாவுடைய நாளிலே பள்ளிவாசலிலே ஐந்தாவதாக வருவாரோ அவர் ஒரு முட்டையை அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்தவர் போன்றாவார். அன்பானவர்கள், மேலும் கேளுங்க. அதற்கு பிறகு இமாம் பள்ளிவாசலுக்கு வர்றாங்க, ஜும்மா குத்பாவை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்த உடனே வானவர் இருக்கிறார்களே, யாருடைய தஃப்தரிலே நன்மை எழுதி கொண்டிருந்தார்களோ அந்த தஃப்தரை மூடிவிட்டு ஜும்மாவுடைய குத்பாவை கேட்க ஆரம்பித்து விடுகிறார்கள். பாருங்க அன்பானவர்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஜும்மாவுடைய குத்பா யார் பாங்கு சொல்லப்பட்ட பிறகு முதலில் வருவார்களோ, இமாம் சாப் அவர்கள் குத்பா மேடையில் ஏறிவிட்டால் அதற்கு பிறகு அந்த நன்மையுடைய பட்டியல் இருக்கிறது, அது மூடப்பட்டு விடுகிறது. ஜும்மாவுடைய பாக்கியம் பெற வேண்டும், ஜும்மாவுடைய முழு நன்மை பெற வேண்டும் என்று சொன்னால் யார் பாங்கு சொல்லப்பட்டு உடனே பள்ளிவாசலுக்கு வருகிறார்களோ அவர்கள் தான் அந்த நன்மை பெறுவார்கள். அந்த நன்மை பெறுவதற்காக நாமும் முயற்சிக்க வேண்டும் சகோதரர்களே. இந்த விடயத்திலே கண்டிப்பாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் அன்பானவர்களை மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளிலே முக்கியமாக நாம் செய்யக்கூடிய விடயங்கள் என்ன?
ஜும்மாவுடைய தினத்திலே, ஜும்மாவுடைய நாளிலே நாம் முக்கியமாக செய்யக்கூடிய விடயங்கள் என்னவென்றால், அதிலே ஒன்று வெள்ளிக்கிழமை. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள், என் மீது அதிகமாக ஸலவாத் சொல்லுங்கள். ஏனென்றால் யார் ஸலவாத்து சொல்கிறார்களோ அது என் மீது எடுத்துரைக்கப்படுகிறது, அதாவது எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸல்லா அலைய ஸலாத்தன் வாஹிதா, யார் என் மீது ஒரு முறை ஸலவாத் சொல்வாரோ, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, யார் என் மீது ஒரு முறை ஸலவாத் சொல்வாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ர ஸலவாத், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் மீது பத்து தடவை அருள் பொழிகிறான். நாம் ஒரு ஸலவாத்து தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சொல்வோம். ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபை பாருங்க, நம் மீது பத்து முறை அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய அருட்கொடை அல்லாஹ் பொழிய செய்கிறான். அது மட்டுமல்ல, வஹுத்தத் அனு அஷ்ர கதியாத், யார் ஸலவாத் ஓதுவார்களோ அவருடைய பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஒன்று அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அவர் மீது அருளப்படுகிறது, இரண்டாவது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, மூன்றாவதாக ருஃபியத் லஹு அஷ்ரு தரஜாத், ருஃபியத் லஹு அஷ்ரு தரஜாத், அவருடைய பத்து தரஜாத்துகள், விதவிதமான தரஜாத்துகள் உயர்த்தப்படுகின்றன. எதுக்காகங்க? யார் ஜும்மாவுடைய நாளிலே அதிகமாக அதிகமாக ஸலவாத்து சொல்வார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை, இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நமக்கு வழங்குகிறான். எனவே அன்பானவர்களே, ஜும்மாவுடைய நேரத்திலே, ஜும்மாவுடைய காலங்களிலே அதிகமாக அதிகமாக ஸலவாத் சொல்வதற்காக முயற்சிக்க வேண்டும். ஏன் தெரியுமா அன்பானவர்களே? யார் அதிகமாக ஸலவாத் சொல்வார்களோ அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, மறுமை நாளிலே எனக்கு நெருக்கமாக நீங்கள் இருக்க வேண்டுமா, என்னை நெருங்க வேண்டுமா, என் பக்கத்தில் இருக்க வேண்டுமா என்று சொன்னால் அதிகமாக அதிகமாக என் மீது ஸலவாத்து சொல்லுங்க. அது மட்டுமல்ல அன்பானவர்களே, நம்முடைய துவா கபூலாக வேண்டும் என்று சொன்னால் அதிகமாக அதிகமாக அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். அது மட்டுமல்ல, ஒரு மனுஷன் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறார், சிரமத்தில் இருக்கிறார், வேதனை இருக்கிறார், துன்பத்தில் இருக்கிறார், குழப்பத்தில் இருக்கிறார், அதிலிருந்து விடுதலை பெற வேண்டுமா? நீங்கள் அதிகமாக அதிகமாக என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், அதிலிருந்து நீ விடுதலை பெறுவீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. எனவே அன்பானவர், அது மட்டுமல்ல, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமியிலே வானவர்களை அனுப்புகிறார்.
பூமியில வானவர்கள் அனுப்புகிறான். அவர்கள் இந்த உம்மத்தை முஹம்மதியாவிலே யாரெல்லாம் என் மீது ஸலவாத்து சொல்கிறார்களோ, என் மீது ஸலவாத் சொல்கிறார்களோ, அந்த ஸலவாத்தை எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது. அன்பானவர், எந்த அளவுக்கு என்று சொன்ன ஒரு சஹாபி கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாங்க ஸலவாத் சொல்றோம், நீங்கள் மரணித்து விட்டீர்கள், உங்களுக்கு எப்படி எடுத்து வைக்கப்படுகிறது என்று கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நபிமாருடைய உடல் இருக்கிறது, நபிமாருடைய சரீரம் இருக்கிறது, அது மண்ணு சாப்பிடாது. நாம் உடலோடு சரீரத்தோடு கபரிலே இருக்கிறோம், நீங்கள் சொல்லக்கூடிய ஸலவாத்தை எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சகோதரர்களே, எனவே ஜும்மாவுடைய நாளிலே, ஜும்மாவுடைய தினத்திலே அதிகமாக அதிகமாக ஸலவாத்தை நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஜும்மாவுடைய காலத்திலே இது முக்கியமான விடயங்கள், இது ஒன்று. அடுத்ததாக எது என்று சொன்ன அன்பானவர்களே, ஜும்மாவுடைய நேரத்திலே, அதாவது எந்த அளவுக்கு என்று சொன்னால், வெள்ளிக்கிழமை இருக்குல்ல, வெள்ளி ஜும்மாவுடைய நாளிலே, ஜும்மாவுடைய நாளிலே பகலிலே ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திலே துவா கண்டிப்பாக கட்டாயமாக கபூலாகிறது. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளிலே பகலிலே ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் யார் துவா செய்வார்களோ அந்த துவா கண்டிப்பாக அவசியமாக கட்டாயமாக அல்லாஹ் கபூல் செய்கிறார். எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க அன்பானவர்களே. நாம் துவா கேட்கிறோம்ல, அந்த துவாவை கபூலாகக்கூடிய நேரங்களை நாம் அறிந்து அல்லாஹ்விடத்தில் கேட்டால் நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகளை அல்லாஹ்விடத்தில் முறையாக வைக்க முடியும். அது ஒன்று எதுவென்று சொன்னால், நம்முடைய துவா எப்போது எந்த நேரத்தில் கபூலாகிறது என்று சொன்னால், அன்பானவர்களே, நாம் ஒவ்வொரு எல்லா மனுஷனா தான் தொழுவோம், ஐந்து வேளை தொழுவோம் இல்லையா? ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் அல்லாஹ்விடத்திலே துவா கேளுங்கள், அந்த துவா கபூலாகிறது. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் அல்லாஹ்விடத்தில் மன்றாடி அல்லாஹ்விடத்தில் அழுது துவா கேளுங்கள், அந்த துவா கபூலாக்கப்படுகிறது. ஏன் என்று சொன்னால் அது முக்கியமான நேரம். இரண்டாவது தெரியுமா? தஹஜ்ஜுடைய நேரம். யார் தஹஜ்ஜத் தொழுத பிறகு இரண்டு ரக்காத்தோ, நான்கு ரக்காத்தோ, ஆறு ரக்காத்தோ, எட்டு ரக்காத்தோ தஹஜ்ஜத் தொழுத பிறகு அல்லாஹ்விடத்தில் யார் துவா கேட்பாரோ, அல்லாஹ்விடத்தில் யார் பிரார்த்தனை செய்வாரோ, அந்த பிரார்த்தனை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான், அல்லாஹ் கபூல் செய்கிறான். மூன்றாவது தெரியுமா? யார் சுஜூதிலே, தொழுகையில சுஜூதின் போது அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார்களோ அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுகிறது, அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்படுகிறது.
நான்காவது என்ன தெரியுமா அன்பானவர்களே? யார் திருமறை குர்ஆன், அல்லாஹ்வுடைய வேதமான திருமறை குர்ஆனை ஓதுவார்களோ, திருமறை குர்ஆனை ஓதிய பிறகு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனை கபூல் செய்யப்படுகிறது, அந்த பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுகிறது. ஐந்தாவது என்ன தெரியுமா? ஜும்மாவுடைய நாள் ஒரு நேரம், பகலிலே ஒரு நேரம் இருக்கிறது. அது எந்த நேரம் என்று சொன்னால் மற்றொரு ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது. அதாவது அசருடைய ஜும்மாவுடைய நாளிலே அசருடைய தொழுகை இருக்குல்ல, அசருடைய தொழுகையின் கடைசி நேரத்திலே யார் துவா கேட்பார்களோ அந்த துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுகிறது, அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்படுகிறது. எனவே அன்பானவர்களே, ஜும்மாவுடைய நாளிலே ஒரு நாள் ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் துவா கேட்டால் கண்டிப்பாக கண்டிப்பாக அல்லாஹ் கபூல் செய்கிறான். எனவே இதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவதாக எதுவென்று சொன்ன அன்பானவர்களே, ஜும்மாவுடைய நாளிலே யார் சூரத்துல் கஹஃப் இருக்குல்ல, கஹஃப் என்ற அத்தியாயம், சூரத்துல் கஹஃப் யார் ஓதுவார்களோ அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் அவருடைய சுற்றுப்புறம் பிரகாசமாக ஆக்கி விடுகிறான். யார் ஜும்மாவுடைய நாளிலே சூரத்துல் கஹஃப் என்ற அத்தியாயத்தை ஓதுவார்களோ அவர் எங்கிருக்கிறாரோ அங்கிருந்து காபத்துல்லா வரை, அதான் நேரா கோடு போட்ட மாதிரி அல்லாஹ் அதுவரை பிரகாசமாக்கி விடுகிறான். சொல்றது யாருங்க? அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலும் சொல்றாங்க, யார் ஜும்மாவுடைய நாளிலே சூரத்துல் கஹஃப் என்ற அத்தியாயத்தை ஓதுவார்களோ அவர் எவ்வளவு தான் கஷ்டத்தில் இருந்தாலும், சிரமத்தில் இருந்தாலும், குழப்பத்தில் இருந்தாலும், பதட்டத்தில் இருந்தாலும், எந்த அளவுக்கு என்றால் மசீ தஜ்ஜால், தஜ்ஜாலை விட ஒரு ஃபித்னா, ஒரு குழப்பம் உலகத்தை வேறு ஒண்ணும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தஜ்ஜாலை வந்தாலும் கூட அவனை ஒரு ஒன்றும் செய்ய முடியாது. யார் என்று சொன்னால் சூர காஃப் யார் ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தருகிறான். எனவே அன்பானவர்களே, இந்த ஜும்மாவுடைய நாளிலே அதிகமாக அதிகமாக ஸலவாத் ஓதுங்கள். இரண்டாவது தெரியுமா? அதிகமாக அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள். மூன்றாவது இதுவென்றால் சூரத்துல் காஃப் இந்த அத்தியாயத்தை ஓதுங்கள். மிகப்பெரிய ஒரு பாக்கியம், மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறது. எனவே அன்பானவர்களே, ஜும்மாவுடைய பாக்கியத்தை யார் பெறுகிறார்களோ, ஜும்மாவுடைய பாக்கியத்தை யார் அறிகிறார்களோ, ஜும்மாவுடைய நன்மை நமக்கு கிடைத்து விட்டால் இதை விட ஒரு பாக்கியம் வேறு ஒண்ணும் கிடையாது. எனவே அன்பானவர்களே, ஜும்மாவுடைய நாளிலே யார் பாங்கு சொல்லப்பட்டு உடனே பள்ளிவாசல் வருகிறார்களோ அவர்கள்தான் ஜும்மாவுடைய முழு நன்மையை பெற்றுக் கொள்கிறார். இல்லை என்று சொன்னால் ஒரு பகுதி நன்மை தான் அவருக்கு கிடைக்கும்.
தொழுத நன்மை தான் அவருக்கு கிடைக்கும். மற்றது அப்படி அல்ல. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஜும்மாவுடைய முழு நன்மை உமக்கு கிடைக்கப்பட வேண்டும் என்றால் பாங்கு சொல்லக்கூடிய நேரத்திலேயே பள்ளிவாசலுக்கு வாருங்கள். பள்ளிவாசல் வருகை தந்து விட்டால் எவ்வளவு நன்மைகள் இருக்கின்றதோ அனைத்து நன்மை நமக்கு கிடைக்கும். எனவே அன்பானவர்களே, இப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தல்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.